Hello friends, welcome to Chettinadu Ammani channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி நான் பார்க்க போகிற பதிவு என்ன அப்படின்னா, தை அமாவாசை என்று நாம் வந்து நம்மளுடைய வீட்டில் எப்படியெல்லாம் வந்து பூஜைகள் செய்யலாம், எந்த மாதிரி தர்ப்பணம் கொடுக்கலாம் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் பார்க்க ஆரம்பிக்கலாம். தை அமாவாசை என்பது முன்னோர்கள் வழிபடுவதற்கு முக்கிய நாளாகும். மகாலய அமாவாசையில் நமக்கு ஆசீர் வழங்குவதற்காக பித்ருலோகத்திலிருந்து பூமிக்கு வரும் முன்னோர்கள் தை அமாவாசை என்று மீண்டும் வந்து பித்ருலோகத்திற்கே செல்வதாக சொல்லப்படுகிறது. தை அமாவாசை முன்னோர் வழிபடுவது ரொம்ப ரொம்ப நல்லது. தானம் தர்மங்களை செய்வதற்கு ஏற்ற சிறப்பான நாளாகும். தை அமாவாசை என்று அபிராமி அமாவாசை என்றும் பௌர்ணமி நிலவை காட்டினார். அதனால் இந்த நாளில் விரதம் இருந்து புனித நீராடினால் பாவங்கள் வந்து நீங்கும். அன்னைக்கு நம்ம வந்து விரதம் எப்படி இருக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்க ஆரம்பிக்கலாம். பொதுவாக அமாவாசை நாளில் நம்முடைய முன்னோர்கள் நம்மை காண்பதற்காக நம்முடைய வீடு தேடி வரக்கூடிய நாளாகும் அன்று. அதிலும் தை அமாவாசை, ஆடி அமாவாசை போன்ற முக்கிய நாட்களில் நம்முடைய வீடு தேடி வரும் நம்முடைய முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய வழிபாட்டினை செய்யாமல் இருந்தால் அது அவர்களுக்கு ஏமாற்றத்தை ஏற்படுத்தும். இதனால் நமக்கு பித்ரு சாபமாக அது வந்து மாற ஆரம்பிக்கும். பித்ரு சாபம் இருக்கும் ஒரு வீட்டில் வந்து நல்ல நிகழ்ச்சிகள் வந்து தள்ளி போகும். தீராத நோய், மனவேதனை, கடன் பிரச்சனை, குழந்தை பிறப்பது தள்ளி போவது உள்ளிட்ட பிரச்சனைகள் வந்து ஏற்பட்டுட்டே இருக்கும். தை அமாவாசை அன்று மறக்காமல் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து படையலிட்டு தானம் செய்தால் பித்ருதோஷம் நீங்கும் என்பது. இதனால் நம்முடைய முன்னோர்கள் வந்து மனம் மகிழ்ந்து ஆசீர்வாதம் செய்வார்கள். ஜாதகத்தில் நம்முடைய பாக்கியஸ்தானம் பலப்படும். இதனால் நல்ல நம் எல்லா பிரச்சனைகளும் நீங்கும். அதனால் பார்த்தீங்க அப்படின்னா தை அமாவாசை என்று இந்த மாதிரி வழிபாட்டினை செய்யுங்க. நைட்டு இரவு தை அமாவாசை இரவு அன்று பார்த்தீங்க அப்படின்னா இந்த தர்ப்பணம்லாம் நீங்கள் கொடுத்தாலும் சரி, இல்லை முதல் நாள் நைட்டு வந்து இரவு எட்டு மணிக்கு மேலே அல்லது நீங்கள் படுக்க போகிற அந்த டயத்தில் நம்மளுடைய வாசலுக்கு வந்துடுங்க. வந்துட்டு அந்த வாசல் கதவு ஓரத்தில், இதை பற்றிலாம் ஏற்கனவே நிறைய பதிவுகள் கொடுத்துருக்கேன். அந்த ஓரத்தில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் நாட்டு சர்க்கரை அப்படியே தூவி விட்டுட்டு ஒரு டம்ளரில் கொஞ்சம் தண்ணி வைங்க. இல்லை அப்படின்னா ஒரு நாட்டு சர்க்கரை கொஞ்சம் ஒரு தட்டத்தில் எடுத்து வச்சுட்டு ஒரு டம்ளரில் தண்ணி வச்சு பக்கத்தில் ஒரு அகல் விளக்கு ஏற்றி வைங்க. இது எதுக்காக அப்படின்னா நம்மளுடைய பித்ருக்கள், நம்மளுடைய முன்னோர்கள் நம்மளை வந்து தேடி வரும்போது அவங்க வந்து நம்ம வீடு நோக்கி வரும்போது அவங்க தாகத்தோடு வருவதாகவும், அவங்க அந்த இருட்டு அமாவாசை இருட்டில் தேடும்போது பார்த்திங்க அப்படின்னா அந்த ஒளி வந்து அவங்களுக்கு வழிகாட்டுவதாக இருப்பதாகவும் சொல்லப்படுது. அதனால் அந்த நாளில் வெளியில் வாசலில் வந்து ஒரு மண்ணகல் விளக்கில் தீபம் ஏற்றி வச்சுட்டு ஒரு பக்கத்தில் ஒரு டம்ளரில் தண்ணி வச்சுருங்க. இப்படி வச்சிங்கனாவே அவங்க வந்து சந்தோஷமாக தண்ணி குடிச்சிட்டு நம்மளை வந்து ஆசீர்வாதம் செஞ்சுட்டு போவாங்க அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். அதனால் இதை கூட நீங்கள் வந்து பின்பற்றலாம். மூணு அமாவாசைகள் மிக முக்கியமானதாக சொல்லப்படுகிறது. ஆடி அமாவாசை, புரட்டாசி அமாவாசை, தை அமாவாசை ஆகிய நாட்களில் கண்டிப்பாக தர்ப்பணம் கொடுத்து முன்னோர்களை வழிபட வேண்டும் என சாஸ்திரங்கள் வந்து சொல்லுது. அந்த வகையில் அமாவாசை தினத்தன்று சேர்க்க வேண்டிய காய்கறிகள், சேர்க்கக்கூடாத காய்கறிகள் என்று சாஸ்திரங்கள் உள்ளது. அதாவது அமாவாசை தினத்தன்று கண்டிப்பாக சேர்க்க வேண்டிய காய்கறிகள் வந்து வாழைக்காய், கீரை வகைகள், பூசணிக்காய் ஆகியன ஆகும். சேர்க்கக்கூடாத காய்கறிகள் வந்து வெங்காயம், பூண்டு ஆகியவை நிச்சயமாக அமாவாசை நாளில் சேர்க்கக்கூடாது. இந்த மாதிரி நம்ம சமையல் செஞ்சு முன்னோர்களை நினச்சி தர்ப்பணம் கொடுத்து நம்ம வழிபடும் போது பித்ரு தோஷம் என்பது இருக்காது. நம்ம நினைக்கக்கூடிய காரியங்கள் எல்லாம் வெற்றிகரமாக முடியும். முன்னோர்களை வந்து நம்ம வந்து வழிபடும் போது அவங்களுடைய தோஷம் எதுவும் இருந்தாலுமே வந்து நம்ம வந்து அதிலிருந்து விடுபட ஆரம்பிக்கலாம். இந்த தகவல் பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.